சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சிரியாவில் ஈரானினுடைய ஏவுகணை தொழிற்சாலையை முற்றிலுமாக அழித்திருக்கிறது இஸ்ரேல். அது தொடர்பான தகவல்களை தற்போது வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலானது அண்டை முஸ்லிம் நாட்டுடன் இணைந்து ஹவுத்திகள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவற்றுக்கிடையில் அமெரிக்காவிடமிருந்து பல தடைகளை எதிர்கொண்டிருக்கின்ற iran இந்தியாவுடனான உறவுகளை வலுப்படுத்த முயற்சிக்கின்றது. மறுபுறம் காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நெதன்யாகு முக்கிய கருத்தை வெளியிட்டிருக்கின்ற அதே நேரம் ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். சிரியாவில் பசர் அல் அசாத் ஆட்சியில் இருக்கும் போது இஸ்ரேலினுடைய கமாண்டோ படைப்பிரிவு அதிரடியாக சிரியாவிற்குள் நுழைந்து ஈரானினுடைய நிலத்தடி ஏவுகணை தொழிற்சாலையை அளித்த சம்பவம் தொடர்பான தகவல் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்த அதிவிசேட தாக்குதல் நடவடிக்கையில் இஸ்ரேலினுடைய நூற்றி இருபது கமாண்டோ படைப்பிரிவினர் பங்கு பற்றி இருக்கிறார்கள். எலைட் விமானப்படை பிரிவு இஸ்ரேலில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற நிலத்தடி தளத்தை வெடிபொருட்களை வைத்து தகர்த்து அழித்ததன் பின்னர் இரண்டு புள்ளி ஐந்து மணி நேர நடவடிக்கைக்கு பின்னர் எந்தவித சேதமும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு திரும்பி இருப்பதாக கூறப்படுகிறது. ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்களை வழங்குகின்ற முயற்சியில் ஈரானினுடைய முக்கிய திட்டமாக இருக்கின்ற இந்த தளம் இஸ்ரேலிய எல்லைக்கு வடக்கே இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் சிரியாவினுடைய மேற்கு கடற்கரையில் இருந்து சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது. தேடுதல் மற்றும் மீட்பு பிரிவு அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதுடன் இணைந்து ஐஏஎஃபினுடைய உயரடுக்கு சால்டாக் பிரிவினரால் இந்த சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியிருக்கிறது. ஈரானுடன் நெருக்கமாக இணைந்திருந்த அசாத் ஆட்சி வீழ்ச்சியடைந்த சில வாரங்களுக்கு பிறகு இந்த தாக்குதல் தொடர்பான தகவல்களை இஸ்ரேல் வெளிப்படுத்தி இருக்கிறது. ஹிஸ்புல்லாவிற்கு ஆயுதங்களை தயாரித்து வழங்குவதற்கு சிரியாவை பயன்படுத்துவதற்கு ஈரானுக்கு அசாத் அனுமதி அளித்திருந்தார். அதன்படி iran நிர்மாணித்த இந்த தளம் என்பது எழுபது தொடக்கம் நூற்றி முப்பது மீட்டர், அதாவது இருநூற்றி முப்பது தொடக்கம் நானூற்றி முப்பது அடி ஆழத்தில் நிலத்தடியில் இருந்தது. இதனால் அதை வானிலிருந்து அழிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்ற ஒன்று. எனவேதான் கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி மாலை செல்டாக்கின் நூறு உறுப்பினர்களும் யூனிட் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதின் மற்றுமொரு இருபது உறுப்பினர்களும் இஸ்ரேலில் இருக்கின்ற ஒரு விமான தளத்தில் இருந்து நான்கு C H fifty three யசூர் ஹெவி டிரான்ஸ்போர்ட் உலங்கு வானூர்திகளில் ஏறி சிரியாவிற்கு புறப்பட்டார்கள். அவர்களுக்கு வான்வழி ஆதரவை வழங்குவதற்காக மற்றும் ஒரு இரண்டு தாக்குதல் உலங்கு வானூர்திகள், இருபத்தி ஒரு போர் விமானங்கள், ஐந்து ட்ரோன்கள் மற்றும் பதினான்கு உளவு விமானங்கள் மற்றும் பிற விமானங்களும் அவர்களுடன் இணைந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் முப்பது விமானங்கள் தயார் நிலையில் காத்திருந்திருக்கின்றன. இதையடுத்து சிரியாவில் தரையிறங்கிய நூறு கமாண்டோக்கள் தங்கள் பணியை மேற்கொள்வதற்காக இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து தளத்திற்கு சென்ற இஸ்ரேல் வீரர்கள் சுமார் முன்னூறு கிலோகிராம் வெடிமருந்தை ஏவுகணை தொழிற்சாலையில் பொருத்தியிருக்கிறார்கள். இதையடுத்து அந்த தளம் வெடித்து சிதறி இருக்கிறது. இது மட்டுமன்றி அந்த இடத்தில் இருந்த சில உளவுத்துறை ஆவணங்களையும் படையினர் கைப்பற்றி இருக்கிறார்கள். அதன்படி அந்த தளமானது செயல்பாட்டிற்கு வர இருப்பதை அதன் அந்த உளவுத்துறை தகவல்களினுடைய மதிப்பீடுகள் நிரூபித்திருப்பதாக ராணுவம் கூறியிருக்கிறது. அத்துடன் அந்த நிலத்தடி தளம் தற்போது பயன்பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேலிய ராணுவம் சொல்லியிருக்கிறது. மேலுமே அசாத் ஆட்சியினுடைய வீழ்ச்சியை தொடர்ந்து ஈரான் சிரியாவிலிருந்து வெளியேறி இருக்கிறது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. மறுபுறம் இஸ்ரேலானது இப்போது தன்னுடைய அண்டை நாடான இஸ்லாமிய நாடொன்றின் உதவியுடன் ஏமனினுடைய ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக வெற்றி பெற தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலினுடைய அழுத்தத்தின் கீழ் எகிப்து அரபு குடியரசு ஏமனில் இருக்கின்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக ஒரு பெரிய வான்வழி தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த நடவடிக்கை இஸ்ரேலுக்கு ஆதரவாக மோதலை முடிவுக்கு கொண்டு வரக்கூடும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலினுடைய எச்சரிக்கைகள், தொடர் தாக்குதல்கள், அமெரிக்கா பிரித்தானியாவினுடைய கூட்டு தாக்குதல்கள் அப்படின்னு சொல்லி இவற்றையுமே பொருட்படுத்தாமல் ஹவுதிகளும் இஸ்ரேலுக்கு பெரும் சிக்கலை கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் எகிப்து ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக ஒரு பெரிய வான்வழி தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையில் தற்போது அமெரிக்காவிடமிருந்து பல தடைகளை எதிர்கொண்டிருக்கின்ற ஈரான் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் சமீபத்தில் இந்தியாவிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. கச்சா எண்ணெய் இறக்குமதியை மீண்டும் தொடங்குவதற்கும் ஈரானிய குடிமக்களுக்கான விசா நடைமுறைகளை எளிதாக்குவதற்கும் ஈரான் அரசாங்கம் இந்தியாவை வலியுறுத்தி இருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் என்பது இரு நாடுகளுக்கும் இடையே நட்பு மற்றும் பொருளாதார உறவுகளை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஈரான் நம்புகிறது. இந்தியாவிற்கான ஈரானினுடைய இந்த வேண்டுகோள் என்பது அமெரிக்காவினுடைய பொருளாதார தடைகளால் ஏற்பட்டிருக்கின்ற அழுத்தத்தினுடைய விளைவு. இது நாட்டினுடைய பொருளாதாரத்தை கணிசமாக பாதித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அமெரிக்காவினுடைய அழுத்தத்தின் கீழ் ஈரானில் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா நிறுத்தியது. இப்போது ஈரான் எண்ணெய் கொள்முதலை மீண்டும் தொடங்குவதற்கான வழியை கண்டறிய இந்தியாவை வலியுறுத்தி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய பொருளாதார தடைகளில் இருந்து விலக்கு பெற்ற சபகர் துறைமுகம் ஈரானினுடைய மையப்புள்ளியாக இருக்கிறது. துறைமுகத்தினுடைய வளர்ச்சியில் இந்தியா அதிக அளவில் முதலீடு செய்திருக்கிறது. மேலும் வர்த்தகம் மற்றும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய பங்காக ஈரான் இந்தியாவை பார்க்கிறது.
ஈரானிய அதிகாரிகள் சபகரை சுற்றி இருக்கின்ற பெட்ரோகெமிக்கல் தொழில்களில் ஒத்துழைப்பதில் இந்தியாவினுடைய ஆர்வத்தை உயர்த்தி இரு நாடுகளுக்கும் ஒரு முக்கிய மூலோபாய சொத்தாக அதை மாற்ற முயற்சிக்கிறார்கள். ரஷ்யா மற்றும் iran மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் வேறுபட்டவை அப்படின்னு சொல்லியும் கட்டுப்பாடுகள் இருந்த போதிலும் ரஷ்யாவிலிருந்து இந்தியா தொடர்ந்து எண்ணெய் இறக்குமதி செய்து வருவதாக சுட்டிக்காட்டியிருக்கின்ற iran அதே போல அதே அணுகுமுறையை பின்பற்றி இந்தியா தற்போது தன்னிடமிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யும் அப்படின்னு சொல்லி iran நம்புகிறது. உலகளாவிய இயக்கவியல் மற்றும் சீனாவினுடைய வளர்ந்து வருகின்ற செல்வாக்கு காரணமாக iran மீதான அமெரிக்க கொள்கைகளை மென்மையாக்குவதற்கான சாத்தியக்கூறுகளையும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த முன்னேற்றங்கள் ஈரானுடனான தன்னுடைய உறவை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்பை இந்தியாவிற்கு அளிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை ஈரானினுடைய முக்கியத்துவம் எண்ணெய்க்கு அப்பாற்பட்டது. சபகர் துறைமுகம் பாகிஸ்தானை தவிர்த்து ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவிற்கு நேரடி வழியை வழங்குகிறது. iran இந்தியாவிற்கு எந்த தடையும் இல்லை என்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் ஆர்வமாக இருப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறது. பரந்த பொருளாதாரம் மற்றும் புவிசார் அரசியல் ஆதாயங்களுக்காக இந்த மூலோபாய கூட்டாண்மையை பயன்படுத்தி ஈரானுடனான தன்னுடைய எண்ணெய் வர்த்தகத்தை இந்தியா மீண்டும் தொடங்குமா என்பதுதான் இப்போது இருக்கின்ற கேள்வியாக இருக்கிறது. மறுபுறம் காசாவில் நிலவுகின்ற போர் பதற்றத்தை கட்டுப்படுத்த நடத்தப்படும் சமாதான பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றுவதற்கு இஸ்ரேலிய தரப்பிற்கு அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அனுமதி வழங்கியிருக்கிறார். குறித்த பேச்சுவார்த்தையானது கட்டார், எகிப்து மற்றும் அமெரிக்காவினுடைய தலையீட்டில் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலும் ஹமாஸும் சமீபத்தில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்ற தாமதப்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் நெதன்யாகுவினுடைய இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி தோஹாவில் பேச்சுவார்த்தைகளை தொடர மொசாட் அமைப்பினர், இஸ்ரேலிய ராணுவத்தினர் மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனம் ஆகியவற்றினுடைய தொழில்முறை அளவிலான பிரதிநிதிகளுக்கு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புதல் அளித்திருக்கிறமை குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இதற்கிடையில் பேச்சுவார்த்தைகளுக்கு ஒப்புதல் அளித்திருக்கின்ற அதே நேரம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். அதாவது காசா மீது இன்னமும் கடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படும் என இஸ்ரேல் எச்சரிக்கையொன்றை விடுத்திருக்கிறது. இந்த எச்சரிக்கையானது மத்திய கிழக்கு நாடுகளை பெரும் அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளை விடுவிக்காமையாலும் இஸ்ரேல் மீது மேற்கொள்கின்ற தாக்குதல்களினுடைய தீவிரம் அதிகரித்திருக்கிறதாலும் தம்முடைய நகர்வுகள் தற்போதைய நிலையை விட மிக கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கூறியிருக்கிறது. இதேவேளை இந்த காசா போரால் இஸ்ரேலினுடைய உள்நாட்டு அரசியலில் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. மறுபுறம் போர்நிலை அதிகரித்திருப்பதால் உணவு பற்றாக்குறையால் பாலஸ்தீனர்கள் அவதியுறுவதாகவும் குளிரிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தேவைப்படுகின்ற போர்வைகள், ஆடைகள் முதலியவற்றுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. இத்தகைய ஒரு கடுமையான சூழ்நிலையில் தான் காசா மக்கள் நாளுக்கு நாள் தங்களினுடைய உயிரை பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.